ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ஆவணி மாதம் வரக்கூடிய அஷ்டமியில் திதியில தான் கிருஷ்ணர் அவதரித்தார் அப்படின்றதுனால அன்றைய தினம் கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னும் கோகுலாஷ்டமி அப்படின்னும் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட கோகுலாஷ்டமி இந்த வருடம்
ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமையன்று ஆடி மாதத்திலேயே வந்துட்டு வரவிருக்கு.
இந்த தினத்துல வீட்டுல கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் பல பேருக்கும் வந்துட்டு இருக்கும். வைணவ குலத்தை சேர்ந்தவர்கள் அனைவருமே இந்த கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுவாங்க. யாரா இருந்தாலும் கிருஷ்ணரை வழிபாடு செய்யும் போது அதனால நமக்கு பல நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நாம செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரமானது நம்முடைய குழந்தைகள் சிறப்பா திகழ்வதற்கு அருள் புரியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது கூடவே இந்த நாளில் நாம செய்யக்கூடிய இன்னொரு பரிகாரமும் நம்ம வீட்டுக்கு தேவையான வருமானத்தை வந்து கொண்டு வரும், செல்வ வளத்தை வந்து கொண்டு வரும், அதே மாதிரி ஆபரண வசியத்தையும் கொண்டு வரும். அதுக்கு நாம என்ன பரிகாரம் வந்து செய்யணும், இந்த நாள்ல என்னென்ன பொருட்களை நம்ம வீட்டுக்கு வாங்கி வரணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் வந்து பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. வைணவ குலம் மட்டும் இல்லாம இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு ஜீவனும் தன்னை மறந்து ஒரு முறையாவது கிருஷ்ணா அப்படின்னு சொன்னா அவர்களுடைய நிலையறிந்து அவங்களுக்கு உதவி செய்வதற்காக கிருஷ்ணர் ஓடோடி வருவார். இது பல புராண கதைகள்ல கூறப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். அவரை எந்த அளவுக்கு முழு மனதோட நாம வந்து கூப்பிடுறோமோ அப்படின்றதா முக்கியமே வந்து தவிர யார் கூப்பிடுறாங்க, எதற்காக கூப்பிடுறாங்க அப்படின்றது முக்கியம் வந்து கிடையாது. அவரை நம்பி ஒரு முறை கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிட்டு பாருங்க, உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ணர் என்றதும் நம்முடைய நினைவுக்கு வருவது சின்ன பாலகனா இருந்து அம்மா கிட்ட சேட்டை செய்து அடம்பிடிக்கக்கூடிய கிருஷ்ணர் தான். அப்படிப்பட்ட கிருஷ்ணரை நாம கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு சின்ன பாதமத்து வைத்து வீட்டுக்குள்ள அழைத்து வழிபாடு வந்து செய்வோம். அப்படி வழிபாடு செய்யறப்போ கிருஷ்ணர் நம்ம வீட்டுக்குள்ள வருவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே சமயம் அவருக்கு பிடித்தமான பலகாரங்களை செய்து வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த முறையில கிருஷ்ண ஜெயந்தியை வழிபாடு செய்யறவங்களா இருந்தாலும் வந்து சரி, கிருஷ்ண ஜெயந்தி வழிபடக்கூடிய வழக்கம் இல்லை அப்படின்னா கூட தங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னாலும், இல்ல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அடிக்கடி உடல்நல பாதிப்பு ஏற்படுது அப்படின்னாலும், குழந்தைகள் சொல் பேச்சு கேட்காம அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னாலும், அதே மாதிரி படிப்புல சிறந்து விளங்கணும் அப்படின்னாலும் நீங்க இந்த பரிகாரத்தை தாராளமா வந்து செய்யலாம். பொதுவா குழந்தைகள் தொடர்பான எந்த வேண்டுதலா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யறப்போ அந்த வேண்டுதலை கிருஷ்ண பகவான் நிறைவேற்றுவார் அப்படின்றது வந்து ஐதீகம். இப்ப குழந்தைகள் நல்லா இருக்கிறதுக்கு நாம செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி முதல்ல வந்து தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கடைக்கு போய் வெண்ணெய் வந்து வாங்கணும். இந்த வெண்ணெய் வாங்கி வந்து வீட்டு பூஜை அறையில வைத்து கிருஷ்ண பகவானை மனதார வழிபாடு வந்து செய்யணும். அப்படி வழிபாடு செய்யும் போது குழந்தைகள் தொடர்பா என்ன பிரச்சனை வந்து இருக்குதோ அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு கிருஷ்ண பகவானுக்கிட்ட நீங்க முழு மனதோடு பிரார்த்தனை வந்து வைக்கணும். இப்படி வழிபாடு வந்து செஞ்சுட்டு அந்த வெண்ணெயை எடுத்துக்கொண்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு 6 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைக்கு நீங்க வந்து கொடுக்கணும். 6 வயதில் இருக்கக்கூடிய பெண் குழந்தையா இருந்தாலும் பரவாயில்லை, ஆண் குழந்தையா இருந்தாலும் பரவாயில்லை, அந்த வெண்ணெயில ஒரு சிறு துளியாவது அவங்க நாக்குல நீங்க தடவி விட்டாலே வந்து போதும். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இதை நீங்க வந்து செய்யக்கூடாது. வீட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய குழந்தைகள், மற்ற குழந்தைகளுக்கு தான் நீங்க இந்த வெண்ணெயை வந்து தரணும். இப்படி செய்யறது மூலமா கிருஷ்ண பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கப்பெற்று குழந்தைகள் தொடர்பான நாம வேண்டிய வேண்டுதல் முழுமையாக நிறைவேறும். இந்த வெண்ணெய் பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட கிருஷ்ண பகவானை நினைத்து செய்கிறவங்களுக்கு அவங்களுடைய குழந்தைகள் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் வந்து தீரும், குழந்தைகளுடைய எதிர்காலமும் சிறப்பாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததா ஆபரண வசியம் ஏற்பட இந்த நாளில் நாம செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்றது கிருஷ்ணர் அவதரித்த தினமா வந்து சொல்லப்படுது. பகவானை நினைத்து நாம எந்த பொருளை வாங்கினா நமக்கு தங்கம் அதிக அளவில் சேரும் அப்படின்றதான் இங்க நாம வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஒருத்தர்கிட்ட எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் அதை தங்கமாக மாற்றி ஆபரணமாக உபயோகப்படுத்தணும் அப்படின்னா அவங்களுக்கு ஆபரண யோகம் வந்துட்டு இருக்கணும், தங்கம் வசியமாக இருக்கணும். ஆனா அவங்க கிட்ட தங்கம் வசியமாகாமல் இருக்குது அப்படின்ற பட்சத்துல அவங்க எவ்வளவுதான் தங்கம் வாங்கினாலும் அது அவங்க கிட்ட தங்காம ஏதாவது ஒரு ரூபத்துல அவங்க கையை விட்டு வெளியில வந்து போயிடும். அதனால முதல்ல நாம தங்கம் வாங்கணும், தங்க நகைகளை சேர்க்கணும் அப்படின்னா தங்கத்தை வசியம் பண்ணணும். அதே சமயம் ஆபரண யோகம் அப்படின்றதும் இருக்கணும். இந்த ரெண்டையும் சேர்த்து பெறுவதற்கு கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். பொதுவாக கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணனுடைய பாதங்களை வரைந்து கிருஷ்ணரை வீட்டிற்கு அழைக்கக்கூடியது பழக்கம். இது எல்லோருக்குமே வந்துட்டு இருக்கும். இந்த நாளில் கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தமான பொருட்களை வாங்கி வைத்து பூஜை செய்து வழிபாடு வந்து செய்வாங்க. இது ஒரு புறம் இருக்க, கிருஷ்ணரை மனதார வந்து நினைச்சுக்கிட்டு குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு வழிபாடு செய்கிறவங்களும் இருப்பாங்க. இதை தவிர்த்து தங்க நகை வந்து சேர்க்கணும், வீட்டில் தங்கம் தாராளமாக வந்து புழங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு சில பரிகாரங்களை வந்து செய்யலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு 3 பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளை மட்டுமாவது இந்த நாளில் வீட்டில் வாங்கி வந்து வைத்தாலே வந்து போதும், தங்கம் தாராளமாக வந்து சேரும்.
இந்த பொருட்களை ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமையன்று கோகுலாஷ்டமி அன்னைக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
அப்படி வாங்கக்கூடிய அந்த நேரமானது ராகு காலம், யமகண்டம் இந்த நேரம் இல்லாம பார்த்து நீங்க போய் தங்கத்தை வந்து வாங்கணும். இந்த கெட்ட நேரத்துல வாங்காம அந்த நாள்ல வரக்கூடிய குருஹோரையில தங்கம் வாங்குறது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. கிரக ஓரைகளோட நேரம் வந்து பாத்தீங்கன்னா கேலண்டரோட பின்பக்கம் வந்து போட்டிருக்கும். அதை வந்து குறிச்சு வச்சுக்கிட்டு நாட்கள்ல வரக்கூடிய குருஹோரை சுக்ரஹோரையை தேர்ந்தெடுத்து நீங்க போய் தங்கம் தாராளமா வந்து வாங்கிக்கலாம்.
முதல்ல நாம வாங்குறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய பொருள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் தான். ஒரு சிறிய குண்டுமணி அளவாவது தங்கத்தை வாங்க முடியும் அப்படின்றவங்க இந்த நாளில் தங்கத்தை வந்து வாங்கிக்கலாம். அப்படி தங்கம் வாங்குற அளவுக்கு வசதி இல்லை அப்படின்றவங்க வெள்ளியால் செய்யப்பட்ட நாணயத்தை நீங்க வந்து வாங்கிக்கலாம். வெள்ளியும் வாங்க முடியாது அப்படின்றவங்க இந்த நாளில் விரலி மஞ்சள் வந்து வாங்கிக்கலாம். இந்த மூன்று பொருள்ல எதை வந்து உங்களால் வாங்க முடியுமோ அதை வாங்கி வந்து வீட்டு பூஜை அறையில வைத்து கிருஷ்ண பகவானை பரிபூர்ணமாக நினைத்து அவர்கிட்ட மனதார வந்து வேண்டிக்கலாம். இந்த விரலி மஞ்சள் அப்படின்றது அனைவருமே வாங்கக்கூடிய பொருள் தான். குறைந்தபட்சம் விரலி மஞ்சளை மட்டுமாவது இன்றைய தினம் வாங்கி பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யறது மூலமா நமக்கு ஆபரண யோகமும் தங்க வசியமும் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மிகவும் அற்புதமான தெய்வமாக திகழக்கூடிய கிருஷ்ண பகவானை அவருக்குரிய தினமான கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இந்த பொருட்களை வாங்கி வைத்து வழிபாடு செய்யும் போது தங்கம் தாராளமாக வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. மிகவும் அருமையான நாள், யாருமே வந்து தவற விடாதீங்க. இந்த பொருட்களையும் உங்க வீட்டில் இந்த நாளில் வாங்கி வைத்து கிருஷ்ண பகவானை நினைத்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா அனைவர் வீட்டிலும் கிருஷ்ண பகவானின் அருளால் தங்கம் வந்து பெருகும். குசேலருக்கு நல்ல ஒரு செல்வ வாழ்க்கை அமைந்தது போல நமக்கும் கிருஷ்ண பகவானுடைய அருளால் அமையும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.